வாங்க பேசுவோம், ஃபன் பண்ணுவோம். ஏன் மூஞ்சி பிரைட்டாக இல்லை? நீ ஓகே, இப்போ தெளிவாக இருக்குது. அப்போ வெளிச்சம் கம்மியாக இருக்குது. நான் உங்கள் அன்பன் தோழன் விஜய். வாங்க பேசுவோம். Hi, welcome to Vijay fun. நான் உங்கள் நண்பன் தோழன் விஜய். வாங்க பேசுவோம், ஃபன் பண்ணுவோம், விளையாடுவோம், சிரிப்போம், ஜாலியாக பேசுவோம். வாங்க. எல்லா லைவுக்கும் போயிட்டு வர்றதா கொஞ்சம் டைம் கொஞ்சம் இதாக இருக்கும். எல்லா லைவுக்கும் போகிறோமா, ஸோ அந்த ஷெடியூல் நம்ம கொஞ்சம் இதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். நீ நான் கோடை மார்கழி. சவுண்டு கம்மியாக இருக்கா? வைக்கணுமா? ஆமாம். Hi, welcome to Vijay fun live. ஒரு வேளை ஷெடியூல் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2 நிமிஷம் ஆச்சு, யாரும் காணோம்.